எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். சித்தர்கள் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது சித்த மருத்துவம் அப்படிங்கிறது. சித்த மருத்துவம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, இந்த லேகியம் கொடுப்பாங்களே, இந்த சூரணம் கொடுப்பாங்களே, இந்த பஸ்பம் கொடுப்பாங்களே, இந்த மாதிரி லேகியம், பஸ்பம், செந்தூரம், சூரணம், இந்த மாதிரியான மருந்துகளை பயன்படுத்தி மருத்துவ பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய வழிமுறையைத்தான் சித்த மருத்துவம் அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. சித்த மருத்துவர்கள்லாம் நிறைய பேர் இந்த மருந்துகளை பயன்படுத்தி மருத்துவ பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிமுறையை தான் பின்பற்றிக்கிட்டு இருப்பாங்க. சித்தர்கள் இது மட்டும்தான் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டால் இதை தாண்டியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அதுதான் மருந்துகள் இல்லாத அந்த பஸ்பம், செந்தூரம், சூரணம், அந்த மருந்துகளும் இல்லாமல் மருத்துவ பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வதற்கான வழிமுறை. மருத்துவ பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா இந்த செந்தூரம், பஸ்பம், லேகியம் இந்த பொருள்களால் மட்டும்தான் விடுதலை ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால், இந்த மருந்துகளால் மட்டும்தான் விடுதலை ஆக முடியுமான்னு கேட்டால் இல்லை, அப்படி சொல்லலை சித்த மருத்துவம். மருந்துகள் இல்லாமல் மருத்துவ பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு, மருத்துவ பிரச்சனைகள் இல்லாமல் காத்து கொள்வதற்கு ஒரு வழிமுறையை சொல்லியிருக்காங்க. அந்த வழிமுறையில தான் நாம இப்ப பயணிக்க போறோம். நம்மளுக்கு எந்த மருந்தும் தேவையில்லை. மருந்தன வேண்டாவாம், மருந்தன வேண்டவே வேண்டாவாம். அப்ப என்ன பண்ணணும்? நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன மருந்தில்லாத மருத்துவ முறை என்ன சொல்லியிருக்காங்க? அதுக்கு பேர் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை. இது இப்படி பயணிக்கும். நித்திய பஞ்ச சுத்தி முறை, பட்ச சுத்தி முறை, மண்டல சுத்தி முறை, அயன சுத்தி முறை, வருட சுத்தி முறை அப்படின்னு பயணிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தினுடைய அளவு, கால அளவு. நித்திய பஞ்ச சுத்தி முறைன்னா என்ன? தினம் தினம் உடம்புக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் மருத்துவம். பட்ச சுத்தி முறை என்ன? பட்சம்னா கேள்விப்பட்டிருக்கீங்க இல்ல, கிருஷ்ண பட்சம், சுக்குல பட்சம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஒரு பட்சத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடிய செயல் மருத்துவம்.
மண்டல சுத்தி முறை. மண்டலம்னா நிறைய பேருக்கு தெரியும், நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மண்டலம், ஒரு மண்டலத்திற்கு ஒரு முறை உடம்புக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் மருத்துவம். அதுக்கு பிறகு அயனம், இரண்டு அயனங்கள் சேர்ந்தது ஒரு வருடம். ஒரு இரவு ஒரு பகல் சேர்ந்தது ஒரு நாள். இரண்டு பட்சங்கள் சேர்ந்தது ஒரு மாதம். இரண்டு பட்சங்கள்னா கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வளர்பிறை தேய்பிறை. அந்த இரண்டு பட்சங்கள் சேர்ந்தது ஒரு மாதம், இரண்டு அயனங்கள் சேர்ந்தது ஒரு வருடம். உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படிங்கிற இரண்டு அயனங்கள் சேர்ந்தது ஒரு வருடம். இதெல்லாம் கால அளவுகளை நம்மளுடைய சித்தர்கள் வந்து வகுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு அயனத்திற்கு ஒரு முறை உடம்புக்கு செய்யக்கூடிய செயல் மருத்துவம் அப்படிங்கிறது அந்த அயன சுத்தி முறை. அதுக்கடுத்து ஒரு வருடத்திற்கு ஒரு முறை உடம்புக்கு செய்யக்கூடிய செயல் மருத்துவம் அப்படிங்கிறது வருட சுத்தி முறை. இந்த சுத்தி முறைகளை பயன்படுத்தி, இந்த சுத்தி முறைன்னா ஒன்றும் இல்லை, அது ஒரு விதமான ஒரு செயல் மருத்துவம். அந்த செயல் மருத்துவத்தை பின்பற்றி வந்த நோயை போக்கிக் கொள்ளலாம், நோய்கள் வராமல் காத்து கொள்ளலாம். அந்த செயல் மருத்துவம் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை, பட்ச சுத்தி முறை, மண்டல சுத்தி முறை, அயன சுத்தி முறை, வருட சுத்தி முறைன்னு போகும். இப்ப நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிறது ஒரு ஒரு நலமாய் இருக்கிறதுக்கு, நலமாய் இருக்கிறது அப்படின்னா மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் வாழ்வதற்கு பெயர் நலம். மருந்து மாத்திரை இல்லாம வாழ்றதுக்கு பேரு நலம். நித்திய பஞ்ச சுத்தி முறை. சில மருத்துவ பிரச்சனைகள் அந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற அந்த தினம் தினம் செய்யக்கூடிய செயல் மருத்துவத்திலேயே சரியாயிரும். சில மருத்துவ பிரச்சனைகள் அதை தாண்டியும் நிற்கும். அப்ப பட்ச சுத்தி முறை பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை செய்யக்கூடிய செயல் மருத்துவத்தின் மூலம் மறையும். சில மருத்துவ பிரச்சனைகள் அதையும் தாண்டி மண்டல சுத்தி முறையில சரியாகும். ஒரு மண்டலத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடிய செயல் மருத்துவத்தையும் சேர்த்து செய்யல, அதாவது நித்திய பட்ச சுத்தி முறை, பட்ச சுத்தி முறை, மண்டல சுத்தி முறை மூணும் சேர்த்து செய்யல அந்த மருத்துவ பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரலாம். இப்படி அந்த மருத்துவ பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்த சுத்தி முறைகளை அடுத்தடுத்து நம்ம பின்பற்றும் பொழுது, அந்த செயல் மருத்துவத்தை அடுத்தடுத்து பின்பற்றும் பொழுது அந்த மருத்துவ பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரலாம். இப்ப சாதாரணமா இப்ப இயல்பா இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மருத்துவ பிரச்சனைகள்ல இருந்து நாம மீண்டு வர்றதுக்கு நம்மளுடைய நித்திய பஞ்ச சுத்தி முறையே போதுமானது. அந்த நித்திய பஞ்ச சுத்தி முறையை பத்தி தான் நாம தொடர்ந்து நாம சிந்திக்க போறோம். மருந்து மாத்திரை நம்மளுடைய marabu மருத்துவத்தை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறதுக்கான ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கு சந்திப்போம்.